சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ எப்பொழுது உடல்நிலை சரியில்லாவிட்டாலும் இந்த தன்வந்திரி பகவானின் இருபத்தி எட்டு நாமாவளிகளை சொல்லுங்கள். சாக்ஷாத் விஷ்ணு பகவானின் அவதாரமாக கையில் அமிர்த கலசம் ஏந்திய தன்வந்திரி பகவானின் இந்த நாமாவளிகளை நாம் சொன்னால் படுத்த படுக்கையாக இருந்தாலும் ஓடி ஆடும் தெம்பு கிடைத்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுபவர்தான் தன்வந்திரி பகவான். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களுக்குமே மருத்துவராக கருதப்படுபவர். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடாவிட்டாலும் தன்வந்திரி பகவான் மகாவிஷ்ணுவின் சாக்ஷாத் அவதாரங்களில் ஒன்றே. பழங்கால மருத்துவம் என போற்றப்படும் ஆயுர்வேத மருத்துவ முறையை அளித்தவர் இவரே. இதனால் இவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என நமது வேதங்கள் போற்றுகின்றன. புராணங்களின்படி மரணம் இல்லாத நிலையை பெற வேண்டும் என்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஐப்பசி மாத தேய்பிறையின் பதிமூன்றாவது நாளில் பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டவரே இந்த தன்வந்திரி பகவான். நமக்கோ நமது வீட்டில் இருப்பவர்களுக்கோ நமது உறவினர்கள் நண்பர்கள் யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் அவர்கள் மருந்து மாத்திரைகள் உட்கொள்வதற்கு முன்பாக இந்த தன்வந்திரி பகவானின் இருபத்தி எட்டு நாமாவளிகளை சொல்லிவிட்டு அதன் பின்பு எடுத்துக்கொள்ளும் மருந்துக்கு அதீத சக்தி உண்டு. உடனடியாகவே உடலில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். ஓம் தன்வந்தரயே நமஹ. ஓம் அதிதேவாய நமஹ. ஓம் சுராசுரவந்திதாய நமஹ. ஓம் வயஸ்தாபகாய நமஹ. ஓம் சர்வாமயத்வம்சகாய நமஹ. ஓம் பயாபகாய நமஹ. ஓம் மிருத்யுஞ்சயாய நமஹ. ஓம் விவிதௌஷததாத்ரே நமஹ. ஓம் சர்வேஸ்வராய நமஹ. ஓம் சங்கச்சக்ரதராய நமஹ. ஓம் அமிர்தகலசஹஸ்தாய நமஹ. ஓம் சல்யதந்திரவிசாரதாய நமஹ. ஓம் திவ்யௌஷததராய நமஹ. ஓம் கருணாமிருதசாகராய நமஹ. ஓம் சுககராய நமஹ. ஓம் சஸ்திரக்ரியாகுஷலாய நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் நிரீஹாய நமஹ. ஓம் சுபதாய நமஹ. ஓம் மகாதயாளவே நமஹ.
ஓம் பிஷக்தமாய நமஹ. ஓம் பிராணதாய நமஹ. ஓம் வித்வத்வராய நமஹ. ஓம் ஆர்த்தத்ராணபராணாய நமஹ. ஓம் ஆயுர்வேத பிரச்சாரகாய நமஹ. ஓம் அஷ்டாங்கயோகநிபுணாய நமஹ. ஓம் ஜகதுத்தாரகாய நமஹ. ஓம் அனுத்தமாய நமஹ. எப்பேற்பட்ட வியாதிகள் குணமாக வேண்டும் என்றாலும் நாம் உட்கொள்ளும் மருந்துகளின் மீதும் நமது மருத்துவரின் மீதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி நம்பிக்கை இருந்தாலே நமது வியாதி பாதி குணமாகிவிடும். அதே நம்பிக்கையை அமிர்த கலசத்தை ஏந்திய இந்த தன்வந்திரி பகவானின் மேலே வைத்து இருபத்தி எட்டு நாமாவளிகளை நாம் சொன்னாலே நமக்கு இருக்கும் வியாதி முழுமையாக குணமாகிவிடும் என்பது மனிதர்கள் மட்டுமல்ல, அந்த தேவர்களே சொன்ன நம்பிக்கை. பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.